குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் ஜாபுரியா பகுதியில் சாலையில் கேட்பாரற்று கிடந்த பதினோரு கார்கள் பறிமுதல். இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ரயில்வே திட்டத்தை விரைந்து முடிக்க அமைச்சர்கள் கோரிக்கை. அடுத்து குவைத் ஐந்தாவது ரிங் ரோட்டில் அவனியூ மால்க்கு எதிரே உள்ள ரெண்டு பாலங்கள் சில நாட்களில் திறக்க நடவடிக்கை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் ஹவல்லி பேரூராட்சி அதிகாரிகள் குடியிருப்பு பகுதிகளில் சாலைக்கு இடையூறாக கேட்பாரற்று கிடக்கும் வாகனங்களை சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் போது ஜாபரியா பகுதியில் கைவிடப்பட்ட பதினோரு கார்களை அவர்கள் பறிமுதல் செய்தனர். அடுத்த செய்தி, குவைத்தில் நீண்ட கட்டுமான காலத்திற்கு பிறகு ஐந்தாவது ரிங் ரோட்டில் அவனியோ மாலுக்கு எதிரே உள்ள ரெண்டு பாலங்கள் சில நாட்களில் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பாலங்கள் திறக்கப்படுவதால் அப்பகுதியில் உள்ள போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த செய்தி, குவைத் ஆயில் நிறுவனம் அல் நுகுதா கடல் வயலை கண்டறிவதில் வெற்றி பெற்றதை அடுத்து புதிய ஆய்வு கிணறை தோண்டுவதற்கு தயாராகும் வகையில் துளையிடும் கருவியை அறிவித்தது. தற்போதைய கட்டத்தில் ஆறு ஆய்வு கிணறுகள் தோண்டப்படும் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் ஐந்தாவது பதிப்பு ரூபாய் நோட்டுகளை வைத்திருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரை சென்ட்ரல் பேங்க் ஆஃப் குவைத்தில் அவற்றை மாற்றிக்கொள்ளலாமாம். இந்த தேதிக்கு பிறகு ரூபாய் நோட்டுகளை மாற்ற முடியாது என குவைத் அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று ஷேக் அகமது அப்துல்லா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ரயில்வே திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டியதன் அவசியத்தை குவைத் அமைச்சர்கள் குழு வலியுறுத்தியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.